ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். நாளை தை மாதம் 14ஆம் தேதி ஆங்கிலம் 27 ஜனவரி 2026 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு மிக மிக முக்கியமாக காவல்துறையில் பணிபுரிவோர் தங்கள் கடமைகளை முறையாக செய்யும் பொழுது எத்தனையோ பலவித எதிர்ப்புகளுக்கு, பலவிதமான மன வருத்தங்களுக்கு ஆளாகின்ற நிலை வந்துவிட்டது. அப்படிப்பட்ட சங்கடமான சூழ்நிலையிலிருந்து விடுபட செவ்வாய்க்கிழமையுடன் வரும் கிருத்திகை நட்சத்திரம் நாளை வருகிறது. இப்படிப்பட்ட இரண்டும் ஒன்றாக கூடும் நாட்களிலே மலைகளிலே குன்றுதோறும் உள்ள குமரனான முருகப்பெருமானருளும் மலைஸ்தலங்களிலே வழிபடுவதும், குறிப்பாக கரூர் அருகில் உள்ள வட்டமலை, சென்னிமலை, பழனிமலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, தேனிமலை, குன்றக்குடி, திருக்கோளக்குடி, புதுக்கோட்டை அருகில் தபஸ்மமலை, செட்டிக்குளம், விராலிமலை, மருதமலை, திருத்தணி, சென்னை அருகில் திருப்போரூர், தொழுப்பேடு போன்ற ஸ்தலங்களிலே கிரிவலம் செய்து செவ்வாழை கனிகளை தானம் அளிப்பதால் அவர்களுக்கு அருகிலே இருந்து அவர்களை பழிவாங்கும் எதிரிகள் ஓடிவிடுவார்கள். அவர்களுக்கு ஒரு காலத்திலே பெருத்த தண்டனைகள் கூட கிடைக்க வாய்ப்புண்டு. நல்ல வேலைகளை செய்யும் அதிகாரிகளுக்கு எத்தனையோ தொந்தரவுகள், மொட்டை கடிதங்கள், மிரட்டல் கடிதங்கள், தேவையில்லாத அவர்கள் மீது வழக்குகளை பாய வைப்பது, இப்படி இதனால் எத்தனையோ பலவிதமான எதிர்ப்புகளிலிருந்து மீள முடியாமல் தவிக்கின்ற காவலர்கள் அப்படி எதிர்காலத்திலும் அதிகமாக வரும் என்று சித்தர்கள் சொல்கின்றார்கள். ஆகையினால் நாளை திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் தை மாதம் 14ஆம் தேதி 27/1/2026 பகல் 11:10 முதல் மறுநாள், நாளைய மறுநாள் புதன்கிழமை விடியற்காலை சூரியன் உதயம் வரை செவ்வாய்க்கிழமையுடன் சேரும் அற்புதமான கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை விரதம் இருந்து செய்பவர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரும். இப்படிப்பட்ட நாட்களை காவல்துறையில் பணிபுரிபவர்கள் நல்ல விதமாக நன்கு பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நாம் தான் காவல்துறையிலே இருந்து ஓய்வு பெற்று விட்டோமே என்று நினைக்காதீர்கள். தேவையற்ற எதிரிகள் உங்களை தொந்தரவு செய்வார்கள். நீங்கள் கிரிவலம் செய்யும் பொழுது முருகனுக்கு உரிய துதிகளை, தோத்திரங்களை ஓதி வர வேண்டும். முடிந்தவரை செய்யுங்கள். தெரியாதவர்கள் முருகா முருகா என்று சொல்லுங்கள். இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். காரணம், நீங்கள் சௌரியமாக இருப்பது போல் தெரிந்தாலும் உங்கள் தலைமுறைகளுக்கு அந்த புண்ணியமும் சேர வேண்டும். எத்தனையோ காவல்துறையில் இருந்தவர்களுக்கு இருப்பவர்களுக்கு நல்ல விதமாகவும் பலர் சோதனைக்கு ஆளாயும் எத்தனையோ வியாதிகளால் உடல் நிலை சரி இல்லாமல் வருத்தப்படுகின்ற நிலையில் உள்ளவர்களுக்கும் எல்லா விதமான துணிச்சலுடன் செயல்பட்ட காவல்துறையினருக்கு இந்த காலத்தின் கோலம் ஒரு அழைப்போ முதல் மரியாதையோ நல் மரியாதையோ இல்லாமல் போய்கொண்டிருப்பது வேதனைக்குரியது. இது ஒரு குறிப்பிட்ட தேசத்திற்கு மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, இது எங்கு இருந்தாலும் காவலர்களுக்கு தனி மரியாதை உண்டு. அதனால்தான் அந்தந்த ஊரிலே உள்ள காவல் தெய்வங்கள் எல்லை தெய்வங்களை வழிபடுவதும், காவல்துறையினர் அடிக்கடி முருகனை வழிபடுவதும், மேலும் தேன் கலந்த, அதாவது மலைத்தேன் கலந்த தினைமாவை கலந்து பெரிய பெரிய உருண்டைகளாக இலையில் வைத்து முருகனுக்கு படைத்து அதை தானம் கொடுப்பதும் சிறப்பான பலன்களை தரும் நல்ல நாள். நாளை எப்படிப்பட்ட எதிரிகளையும் வீழ்த்தக்கூடிய காவல்துறைக்கு கிடைக்க வேண்டிய, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர் பதவி, அதிக சம்பளம், வருமானம் இல்லாமல் நிறுத்தி வைப்பது, மாத சம்பளம் தடங்கள் ஏற்படுவது, விட்டுப்போன தொகை, மீதி தொகை வருமானத்தில் சம்பளத்தில் எங்கெங்கோ தடைப்பட்டு வராமல் தவிக்கின்றவர்கள், ஓய்வூதியம் கிடைக்காமல் அவதி பெறுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.